நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சமீபத்தில் நான் இன்டர்வியூக்கான TNPSC group two தேர்வு முடிவு வந்து வெளியிடப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்வர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் மீடியத்தில் எழுதினவங்க குறைவான எண்ணிக்கையிலே வந்து தேர்வு பெற்றிருக்கின்றனர், ஆங்கில வழியில் தேர்வு எழுதியவர்களே அதிகமாக தேர்வு பெற்றிருக்கின்றனர் அப்படின்ற மாதிரி வந்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கண்டிப்பாக இதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது
ஆங்கில வழியில் படித்தவர்கள் மட்டுமே உண்மையாகவே அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான காரணம் என்னென்னா, அவங்க ஆங்கிலத்தில் சுருக்கமாக சொல்ல வந்ததை சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து எக்ஸ்பிளைன் வந்து நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா மீனிங்கும் மாறும். இதால் வந்து அவங்க அந்த ஆங்கில வழி படித்தவர்கள் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் வெளியாகியுள்ளது. எது எப்படி இருந்தாலும் இனிமேல் அதை பற்றி கவலைப்படாமல் வரப்போகிற எக்ஸாமுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.